வணக்கம். உங்களுக்காகவே பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட இந்த உரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம வந்து டோலோரஸ் கேனனோட குவாண்டம் ஹீலிங் ஹிப்னாசிஸ் டெக்னிக், அதாவது Q H H T பத்தி, அதுல இருக்கிற சில குறிப்புகள், ஸ்கிரிப்டுகள் இதெல்லாம் கொஞ்சம் அலசி பார்க்கலாம். நமக்கு கிடைச்ச இந்த குறிப்புகள் பாத்தீங்கன்னா, ஒருத்தரோட ஆழ் மனசை தொடர்பு கொண்டு சில தகவல்களை, அதாவது அவங்க கடந்த கால வாழ்க்கைன்னு சொல்ற நினைவுகளை எல்லாம் எப்படி அணுகுறாங்கன்னு சில வழிமுறைகளா காட்டுது. இந்த குறிப்பிட்ட நுட்பத்தோட படிகளையும் அதுக்கு பின்னால இருக்கிற கருத்துக்களையும் புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம். வாங்க, இத கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ஆமா, இந்த ஆதாரங்கள் வந்து Q H H T செஷன்ஸ்க்கான ஒரு வழிகாட்டி மாதிரி தெரியுது. ஒரு நபரை ஹிப்னோசிஸ் மாதிரி ஒரு தளர்வு நிலைக்கு கொண்டு போறது, அப்புறம் அவங்க கடந்த கால வாழ்க்கைன்னு சொல்ற அனுபவங்களோ ஆராயறது, அப்புறம் அவங்க ஆழ் மனசோட, இந்த குறிப்புகள்ல அதை எஸ்சின்னு சொல்றாங்க, அதோட பேசுறது, கடைசியா அவங்கள இயல்பு நிலைக்கு கொண்டு வர்றதுன்னு. ம் பல ஸ்டெப்ஸ் இதுல இருக்கு. இந்த செயல்முறைகள்லாம் எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கு, அதோட நோக்கம் என்னன்னு நம்ம இங்க பேசுவோம்.
சரி, முதல்ல ஒருத்தரை ரொம்ப ஆழமான தளர்வு நிலைக்கு கொண்டு போற அந்த இண்டக்ஷன் பகுதி. இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, ரொம்ப சிம்பிளான காட்சிப்படுத்தல் பயிற்சிகள்ல இருந்து இது தொடங்குது. உதாரணத்துக்கு, ஒரு செக்கு சிவந்த பறவைய பாருங்க, ஒரு மஞ்சள் பூவை பாருங்க அப்படின்னு கற்பனை செய்ய சொல்றாங்க.
ம் கற்பனை மூலமா உள்ள போறது.
ஆமா. அப்புறம் நாம இன்னைக்கு வேலை செய்ய போற மனசோட பகுதி இதுதான் அப்படின்னு குறிப்பு சொல்லுது. அதாவது நம்ம கற்பனை திறன், நினைவாற்றல் இருக்கிற பகுதி, நாம கனவுகள்ல பாக்குற மாதிரி படங்கள், சின்னங்கள் எல்லாம் இருக்கிற பகுதி இதுதான் சொல்றாங்க. முக்கியமா எந்த கவலையும் இல்லாம உடம்புல இருக்கிற எல்லா இறுக்கத்தையும் விட்டுட்டு முழுமையா ரிலாக்ஸ் ஆகணும்னு சொல்றாங்க.
சரி, இந்த ஆரம்பகட்ட தளர்வும் கற்பனை மேல கவனம் செலுத்துறதும் எதுக்கு முக்கியம்னு பாத்தீங்கன்னா, இந்த நுட்பத்தின்படி இந்த மாதிரி ஒரு தளர்வு நிலை தான் வந்து ஆழ்ந்த உணர்வு நிலைகளை அடைய உதவுமா. அந்த நிலையில தான் அவங்க சொல்ற கடந்த கால வாழ்க்கை நினைவுகளும் ஆழ்மன தகவல்களும் வெளிப்படணும்னு நம்பப்படுது. இந்த தளர்வு தான் அதுக்கான கதவை திறக்குதுன்னு சொல்லலாம், இல்லையா?
ஆமா. இதுல பாதுகாப்புக்காக ஒரு வெள்ள ஒளி பிரமிடுக்குள்ள இருக்கிற மாதிரி கற்பனை செய்ய சொல்றதும் இருக்கு. பல பலன்னு மின்னுகிற ஒரு பிரமிடு நம்மள முழுசா மூடி பாதுகாக்குதுன்னு நினைச்சுக்கணுமா.
ஆமா, அந்த வெள்ளை ஒளி பொலிமை பிரமிடுங்கிறது ஒரு பாதுகாப்பு உணர்வை கொடுக்கிற ஒரு குறியீட்டு செயல்பாடு மாதிரி. குறிப்புகள்ல சொல்ற மாதிரி வெள்ளை ஒளி ஒரு சக்தி வாய்ந்த சக்தி, அது எதிலிருந்தும் பாதுகாக்க முடியும். நீங்க பாதுகாக்கப்படுகிறீர்கள், பாதுகாப்பா இருக்கீங்கன்னு சொல்லி ஒரு மனரீதியான பாதுகாப்பை உறுதி செய்ய முயற்சிக்குது.
ஓகே. இந்த தளர்வு நிலையை அடைஞ்சதும் அடுத்த ஸ்டெப் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கற்பனை பயணத்துக்கு அழைச்சிட்டு போகுது. பங்கேற்பாளரை ஒரு அழகான அமைதியான இடத்துல இருக்கிற மாதிரி கற்பனை செய்ய சொல்றாங்க. அது ஒரு காடா இருக்கலாம், கடற்கரையா இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். அங்க எந்த கவலையும் இல்ல, பிரச்சனையும் இல்லைன்னு சொல்றாங்க.
ம் ஒரு சேஃபான ஸ்பேஸ் மாதிரி.
ஆமா, அங்கிருந்து ஒரு பெரிய பஞ்சு மாதிரி இருக்கிற வெள்ள மேகத்து மேல ஏறி உட்கார்ந்து மிதந்து போற மாதிரி ஒரு கற்பனை பயணம். அந்த மேகம் எப்படி இருக்கும்? ரொம்ப மென்மையா, இறகு மாதிரி, ஆனா மாயாஜாலம் மாதிரி நம்ம எடைய தாங்குமா. உடம்புக்கே எடை இல்லாத மாதிரி ஒரு உணர்வு வரும்னு விவரிக்கிறாங்க.
சரி சரி. இந்த மேக பயணம்ங்கிறது நம்ம சாதாரண விழிப்பு நிலையிலிருந்து வேறொரு உணர்வு நிலைக்கோ அல்லது வேறொரு காலகட்டத்துக்கோ மனசை மாத்துறதுக்கான ஒரு குறியீட்டு உத்தி மாதிரி தெரியுது. இந்த குறிப்புகள் சொல்றபடி அந்த மேகம் பங்கேற்பாளரோட தேவைக்கு மிகவும் பொருத்தமான நேரம் மற்றும் இடத்துக்கு அவங்கள அழைச்சிட்டு போமா. இது வந்து ஆழ்மனம் தானா வழிநடத்துங்கிற நம்பிக்கையை அடிப்படையா கொண்டது.
அப்புறம் அந்த மேகத்திலிருந்து கீழே இறங்கும்போது ரொம்ப மெதுவா ஒரு இலை மரத்திலிருந்து மெல்ல கீழே விழுவது போல இறங்கணும்னு சொல்றாங்க. எதுக்காக இப்படி?
அது வந்து திடீர்னு எந்த அதிர்ச்சியும் இல்லாம ரொம்ப இயல்பா அந்த புதிய சூழலுக்கு மனசு தயார்படுத்துறதுக்காக இருக்கலாம். ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மென்மையா மாறுறதுக்கு இது உதவும்னு நினைக்கிறேன்.
ஓகே. மேகத்திலிருந்து இறங்குனதும் அவங்க எங்க நிக்கிறாங்க, சுத்தி என்ன தெரியுதுன்னு விவரிக்க சொல்றாங்க. ஆரம்பத்துல தெளிவா தெரியலனா கூட பரவாயில்ல, பேச பேச தெளிவாயிடும், அவசரப்படாதீங்கன்னு ஊக்கப்படுத்துறாங்க. அந்த சூழலை முழுசா உள்வாங்கிக்க நேரம் கொடுக்கறாங்க.
ம் பொறுமையா அணுகுறாங்க.
அதுக்கப்புறம் உங்க உடம்பு எப்படி உணருது, கால்ல என்ன போட்டிருக்கீங்கன்னு பாருங்கன்னு சொல்றாங்க. அப்புறம் என்ன உடை போட்டிருக்காங்க, அது ஆணா பெண்ணா, வயசு என்ன, உடம்பு எப்படி இருக்குன்னு வரிசையா கேள்விகள் கேக்குறாங்க. சுவாரஸ்யமா இந்த கேள்விகளை வேகமா கேட்கணும்னு குறிப்பு சொல்லுது.
அப்படியா? ஏன் வேகமா?
அப்பதான் யோசிக்காம மனசுல தோன்றத சொல்லுவாங்க, பகுத்தறிவு மனசோட, அதாவது இடது மூளையோட குறுக்கீடு இல்லாம இருக்கும்னு நினைக்கிறாங்க போல.
ஓஹோ, சரி சரி. அந்த கேள்விகளோட நோக்கம் வந்து பங்கேற்பாளரை வழிநடத்துறதில்ல, மாறாக அவங்க எந்த காலத்துல எந்த சூழல்ல இருக்காங்கங்கிற துப்புகளை சேகரிக்கிறது தான். ஒவ்வொரு செஷனும் ரொம்ப வித்தியாசமா இருக்குங்கிறதால அந்த பிராக்டிஸ்னர் ரொம்ப ஃப்ளெக்சிபிளா இருக்கணும்னு இந்த வழிகாட்டுதல் சொல்லுது. பங்கேற்பாளர் எங்க போய் இறங்குவாங்கன்னு கணிக்க முடியாதாம்.
சரி, அப்புறம் அவங்க வசிக்கிற இடத்த பத்தி கேக்குறாங்க, வெளியே எப்படி இருக்கு, உள்ள எப்படி இருக்குன்னு. அதுக்கப்புறம் ஒரு சாப்பாட்டு நேர காட்சிக்கு போக சொல்றாங்க. இது எதுக்குன்னா குடும்ப உறுப்பினர்களை பாக்குறதுக்கும் அவங்க சாப்பிடுற உணவை வச்சு காலம், இடம் பத்தின கூடுதல் தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் உதவுமா.
ஆமா. அப்புறம் அந்த காலகட்டத்துல வேலை அல்லது தொழில்ங்கிற வார்த்தைகள் பொருந்தாம இருக்கலாம். அதனால உங்க நேரத்தை பெரும்பாலும் என்ன செஞ்சு செலவிடுறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. இது அவங்களோட அன்றாட வாழ்க்கை முறை, அவங்க செஞ்ச வேலையை பத்தி தெரிஞ்சுக்க உதவும்.
ஆனா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இந்த குறிப்புகள் சொல்றபடி பெரும்பாலான கடந்த கால வாழ்க்கைகள் ரொம்ப சாதாரணமான, சலிப்பான, உருளைக்கிழங்கு தோண்டுகிற வாழ்க்கையாத்தான் இருக்குமா.
அப்படியா சொல்றாங்க?
ஆமா.
ஆனா அதுல கூட இப்போதைய வாழ்க்கைக்கு தேவையான பாடங்கள் இருக்குன்னு சொல்றாங்க.
இது ஒரு முக்கியமான கருத்து. இந்த நுட்பம் சொல்றபடி ஆழ்மனசோட தர்க்கம் நம்மோட சாதாரண தர்க்கத்தை விட வித்தியாசமானது, உயர்ந்தது. அதனால பங்கேற்பாளர் எந்த மாதிரி ஒரு சாதாரண வாழ்க்கை காட்சிக்கு போனாலும் அதுக்கு ஒரு ஆழமான காரணம் இருக்குன்னு நம்பப்படுது. அதனால தான் குறிப்புகள்ல அவங்களுக்கு ஆழ்மனசுக்கு தாங்கள் என்ன செய்கிறோம் என்று தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வழிகாட்டுதல்ல நம்பிக்கை வைக்கணும்னு இது வலியுறுத்துது.
சரி, இந்த வாழ்க்கையோட சில காட்சிகளை பார்த்த பிறகு அந்த வாழ்க்கையில ஒரு முக்கியமான நாளுக்கு போக சொல்றாங்க. முந்தைய காட்சியிலிருந்து முழுசா விலகி அடுத்த காட்சிக்கு தாவணும். வழக்கமா மூணு முக்கியமான நாட்களை ஆராய்வாங்களாம். சில சமயம் கதை ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தா இன்னும் சில நாட்களுக்கு கூட போகலான்னு சொல்றாங்க.
ம் நெகிழ்வுத்தன்மை இருக்கு.
அப்புறம் அந்த வாழ்க்கையோட கடைசி நாளுக்கு போக சொல்றாங்க. இங்க ஒரு முக்கியமான விஷயம், இத ஒரு பார்வையாளரா நின்னு பார்க்கலாம், அந்த அனுபவத்தை நேரடியா உணர வேண்டியதில்லைன்னு சொல்றாங்க. இது கொஞ்சம் ஆறுதல் தருது இல்லையா?
ஆமா, கண்டிப்பா. குறிப்புகள்ல நீங்க விரும்பினால் ஒரு பார்வையாளராக இதை பார்க்கலாம், நீங்கள் அதை அனுபவிக்க வேண்டியதில்லைன்னு தெளிவா சொல்லியிருக்கு. அந்த கடைசி நேரத்துல ஏதாவது உடல் ரீதியான அசௌகரியங்கள் வந்தா கூட உங்களுக்கு எந்த உடல் உணர்வுகளும் இருக்காது, அதை பற்றி நீங்க பேசலாம்னு சொல்லி அந்த உணர்வுகளை நீக்கிட்டு என்ன நடக்குதுன்னு விவரிக்க முடியும்னு உறுதியளிக்கிறாங்க.
ஓகே. இறப்புக்கு பிறகு அந்த அனுபவத்தை விவரிச்சதும் அந்த வாழ்க்கையிலிருந்து என்ன கத்துக்கிட்டீங்க, அந்த வாழ்க்கையோட நோக்கம் என்னவா இருந்துச்சுன்னு சில கேள்விகள் கேக்குறாங்க. அந்த வாழ்க்கைய வேறொரு கோணத்துல திரும்பி பார்க்க சொல்றாங்க.
ஆமா, இந்த வாழ்வின் மறு ஆய்வுங்கிறது இந்த நுட்பத்தோட ஒரு மைய அம்சம். அவங்க சொல்ற மறுபக்கத்தில் இருந்து வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது அதோட பாடங்களையும் நோக்கங்களையும் நல்லா புரிஞ்சுக்க முடியுங்கிறது அவங்களோட நம்பிக்கை. அதனால தான் இறப்பு அனுபவத்தை ஆராயிறது முக்கியமா கருதப்படுது.
சில சமயம் எதிர்பாராத விஷயங்களும் நடக்குமாமே. ஒரு முக்கியமான நாளுக்கு போகும்போது திடீர்னு வேறொரு வாழ்க்கைக்கே தாவி போயிடலான்னு சொல்றாங்க.
ஆமா, அதுக்கு லீப் ஃப்ராக்னு சொல்றாங்க. அப்படி நடந்தா முந்தைய வாழ்க்கையில ஆராய வேற முக்கியமான நாட்கள் இல்லைன்னு அர்த்தமாம். அப்போ பயிற்சியாளர் அந்த புதிய வாழ்க்கையை தொடர்வதா இல்ல முந்தைய வாழ்க்கையோட இறப்பு அனுபவத்துக்கு திரும்ப போவதான்னு முடிவு செய்யணும். இல்லேனா மேகத்திலிருந்து இறங்கும் போதே இறப்பு நாள்ல கூட இருக்கலாம். அது அதிர்ச்சிகரமான மரணமா இருந்தா முதல்ல அவங்கள சமாதானப்படுத்தி உடல் உணர்வுகளை நீக்கிட்டு என்ன நடந்துச்சுன்னு கேட்கணும். அப்புறம் இது நடக்கிறதுக்கு முன்னாடி என்ன ஆச்சுன்னு பார்க்கலாம், கொஞ்சம் பின்னாடி போவோம்னு சொல்லி அந்த நிகழ்வுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு பார்க்கணும். பயிற்சியாளர் வந்து தன்னோட சங்கடத்துக்காக காட்சியை மாத்தவே கூடாது. ஏன்னா ஆழ்மனம் அங்க கொண்டு போனதுக்கு ஒரு காரணம் இருக்கும்னு இந்த நுட்பம் நம்புது.
ஓஹோ, ரொம்ப கவனமா கையாள வேண்டிய விஷயம் இது. இந்த கடந்த கால வாழ்க்கை அனுபவங்களை எல்லாம் ஆராய்ஞ்ச பிறகு அடுத்து என்ன?
இப்பதான் முக்கியமான கட்டம் வருது. அந்த கடந்த கால நபர்கிட்ட இருந்து விலகி இப்போ அமர்வுல இருக்கிற நபரோட ஆழ் மனசு, அதாவது எஸ்சி கிட்ட பேச அனுமதி கேக்குறாங்க.
அது எப்படி கேக்குறாங்க? நேரடியாவா?
ஆமா, ஸ்கிரிப்ட்ல அந்த வாழ்க்கையிலிருந்து விலகிச் செல்வோம், அந்த பெண்ணான் தனது பயணத்தை தொடரட்டும் அப்படின்னு சொல்லி அந்த கடந்த கால நபரை விட்டுட்டு இப்போ இருக்கிற நபரோட முழு உணர்வும் ஆளுமையும் உடம்புக்கு திரும்ப வரணும்னு கேக்குறாங்க. அப்புறம் ரொம்ப மரியாதையா, உதாரணத்துக்கு பங்கேற்பாளர் பெயர் அவர்களின் ஆழ்மனதுடன் நான் பேசலாமா அப்படின்னு நேரடியாவே கேக்குறாங்க.
ரொம்ப மரியாதையா அணுகுறாங்க.
ஆமா, அந்த ஸ்கிரிப்ட்ல ஆழ்மனசோட சக்தியை மதிக்கிறதாவும் அது உடம்ப நல்லா பாத்துக்கிறதாவும் எல்லா பதிவுகளையும் வச்சிருக்கிறதாவும் சொல்லி அனுமதி கேக்குறாங்க. நான் கேள்விகள் கேட்க அனுமதி உண்டான்னு ரொம்ப பணிவா கேக்குறது முக்கியம்னு குறிப்புகள் சொல்லுது.
சரி, அனுமதி கிடைச்ச பிறகு என்ன மாதிரி கேள்விகள் கேக்குறாங்க?
எல்லா வாழ்க்கைகளோட பதிவுகளையும் வச்சிருக்கிற, குணப்படுத்துற சக்தி கொண்ட, எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லக்கூடிய ஒரு சர்வ ஞானம் கொண்ட பகுதியா பார்க்கப்படுது.
அப்போ அந்த ஆழ் மனச ரொம்ப மரியாதையோட அணுகணும்னு இந்த குறிப்புகள் வலியுறுத்துது இல்லையா?
நிச்சயமா. அதோட சக்தியையும் அது உடம்ப கவனிச்சுக்கிற விதத்தையும் மதிக்கணும்னு குறிப்புகள் திரும்ப திரும்ப சொல்லுது. அதனால தான் முறையான அனுமதி கேட்டு ரொம்ப மரியாதையா பேசணும்னு வழிகாட்டுறாங்க.
ஓகே. இந்த ஆழ்மன உரையாடல் எல்லாம் முடிஞ்சதும் அமர்வை எப்படி முடிக்கிறாங்க?
அமர்வோட இறுதியில ஆழ் மனசுக்கும் அவங்க பார்த்த கடந்த கால நபருக்கும் நன்றி சொல்றாங்க. அவங்கள அவங்கவங்க இடத்துக்கு திரும்ப போகும்படி கேக்குறாங்க. ஆழ்மனசு அதோட இடத்துக்கு திரும்பட்டும், அதோட உதவிக்கும் தகவலுக்கும் அன்பும் நன்றியும். நம்ம பேசின மற்ற வாழ்க்கையோட சத்தைகள் கடந்த காலத்துக்கு அவங்க இருக்கிற இடத்துக்கு திரும்பட்டும் அப்படின்னு ஸ்கிரிப்ட் சொல்லுது.
பார்த்த விஷயங்கள் எல்லாம் கடந்த காலத்தை சேர்ந்தது, அதனால நிகழ்காலத்தை பாதிக்காது. ஆனா அதுல இருந்து கத்துக்கிட்டது ரொம்ப மதிப்பு மிக்கதுன்னு உறுதியளிக்கிறாங்க இல்லையா?
ஆமா, அது ரொம்ப முக்கியம். நீங்க பார்த்த விஷயங்கள் கடந்த காலத்தைச் சேர்ந்தவை. அவை கடந்த காலத்திலேயே இருக்கும். நிகழ்கால வாழ்க்கைக்கு உதவ தகவல்களை பெற ஒரு ஆர்வமாக மட்டுமே அவற்றை முன்னோக்கி கொண்டு வந்தோம்னு சொல்றது. இது வந்து அந்த அனுபவத்தை நிகழ்காலத்தோட குழப்பிக்காம அதை ஒரு கற்றலா மட்டும் எடுத்துக்கிறதுக்கு உதவுது.
அப்புறம் மெதுவா ஒன்னிலிருந்து பத்து வரைக்கும் எண்ணி அவங்கள விழிப்பு நிலைக்கு கொண்டு வராங்க. ஒவ்வொரு எண்ணுக்கும் உடம்புல விழிப்புணர்வு அதிகமாகி அறையில இருக்கிற சத்தமெல்லாம் கேட்க ஆரம்பிக்கும் சொல்றாங்க.
அந்த விழிப்பு நிலைக்கு திரும்புற செயல்முறை பங்கேற்பாளரை மெதுவா, பாதுகாப்பா நிகழ்கால யதார்த்தத்துல நிலைநிறுத்துறத நோக்கமாக கொண்டது. நீங்க இப்ப வாழ்ற நிகழ்கால வாழ்க்கை தான் எல்லாத்த விட மிக முக்கியமானதுன்னு வலியுறுத்துறதும், கிடைச்ச தகவல்கள் மதிப்பு மிக்கவைனாலும் அது மனசையோ உடம்பையோ பாதிக்காதுன்னு சொல்றதும் அந்த அனுபவத்தை சரியா ஒருங்கிணைக்க உதவுது.
இதுல முக்கிய வார்த்தை கீவேர்டுன்னு ஒன்னு சொல்றாங்களே, அது என்ன?
அது ஒரு ஆப்ஷனல் ஸ்டெப் மாதிரி. விழிப்பு நிலைக்கு வர்றதுக்கு முன்னாடி அவங்க இன்னும் ஆழ்ந்த தளர்வுல இருக்கும்போது எதிர்கால அமர்வுகளை எளிதாக்க ஒரு முக்கிய வார்த்தையை பதிய வைக்கலான்னு குறிப்பு சொல்லுது. உதாரணத்துக்கு நீல ரோஜா. பங்கேற்பாளரே ஒரு வார்த்தையை தேர்ந்தெடுக்கலாமாம்.
ஹோ, அப்படியா?
ஆமா, அடுத்த முறை அந்த வார்த்தையை சொன்னா அவங்க வேகமா இந்த தளர்வு நிலைக்கு போயிடுவாங்கன்னு சொல்றாங்க. இது ஒரு பிந்தைய ஹிப்னாட்டிக் தூண்டுதல் கருவி, போஸ்ட் ஹிப்னாட்டிக் சஜஷன் டூல் மாதிரி செயல்படுது. இதுவும் பங்கேற்பாளரோட அனுமதியோட தான் செய்யணும்.
சரி சரி.
இந்த Q H T செயல்முறை குறிப்புகள் இல்லாம வேற ஒன்னும் இதுல இருந்துச்சு, வெள்ளி படிக நதி தியானம்னு.
ஆமா, அது ஒரு தனியான தியான ஸ்கிரிப்ட் மாதிரி தெரியுது. இதுவும் டொலோரஸ் கேனனோட குறிப்புகள்ல இருந்திருக்கலாம், ஒரு கூடுதல் கருவி மாதிரி.
இதுல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு வெள்ளி மாதிரி பளபளக்கிற படிக நதி நம்ம உச்சந்தலையில இருக்கிற கிரீடம் சக்கரம் வழியா உள்ள நுழைஞ்சு உடம்புல இருக்கிற மத்த சக்தி மையங்களான சக்கரங்கள் வழியா, அதாவது புருவமத்தி, தொண்டை, இதயம், மணிபூரகம், சுவாதிஷ்டானம், மூலாதாரம், இது வழியா பாய்ந்து உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லுக்கும் ஆற்றலை கொடுத்து குணப்படுத்துற மாதிரி கற்பனை செய்ய சொல்றாங்க.
ஓஹோ, இது ஒரு ஆற்றல் சமநிலைப்படுத்துற குணப்படுத்துற தியானம் மாதிரி இருக்கு. உடம்புக்கு தேவையில்லாத ஆற்றல் எல்லாம் கால் வழியா வெளியேறி உடம்பு முழுமையான சமநிலைக்கும் நல்லிணக்கத்துக்கும் வர்றதா இதுல சொல்றாங்க. என் உடல் நன்றாக இருக்கிறது, என் உடல் வலுவாக இருக்கிறது, என் உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுங்கிற உறுதிமொழிகளோட முடியுது. இது Q H H T அமர்வோட ஒரு பகுதியா இருக்கலாம், அல்லது தனியா பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவியா இருக்கலாம்.
ஆக டோலோரஸ் கேனனின் Q H H T நுட்பம் தொடர்பான இந்த குறிப்புகள் ஒரு முழுமையான செயல்முறையை காட்டுது. ஒருத்தர ஆழமான தளர்வு நிலைக்கு கொண்டு போறதுல இருந்து இண்டக்ஷன், மேக பயணம் வழியா ஒரு கற்பனை உலகத்துக்கு அழைச்சிட்டு போறது, அப்புறம் கடந்த கால வாழ்க்கைன்னு அவங்க சொல்றத ஆராயறது, முக்கியமான நாட்கள், கடைசி நாள், இறப்பு அனுபவம்னு பல கட்டங்களை கடந்து ஆழ் மனசோட எஸ்சி பேசி கடைசியா பாதுகாப்பா விழிப்பு நிலைக்கு கொண்டு வர்றது வரைக்கும் ஒரு கட்டமைக்கப்பட்ட அதே சமயம் நெகிழ்வான அணுகுமுறையை இது விவரிக்குது இல்லையா?
ஆமா, ஒரு முழுமையான ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கு. இந்த முழு செயல்முறையிலையும் ஆழ் மனசோட உயர்ந்த தர்க்கத்தையும் நோக்கத்தையும் இந்த நுட்பம் தொடர்ந்து வலியுறுத்துறத பார்க்க முடியுது. அவங்களுக்கு தாங்கள் என்ன செய்கிறோம் என்று தெரியுங்கிற அந்த வரி இதை நல்லா காட்டுது. இது இந்த குறிப்பிட்ட நுட்பத்தோட வரையறைக்குள்ள நமக்குள்ளே இருக்கிற உள் வழிகாட்டுதல் அல்லது ஞானத்தோட சாத்தியமான ஆதாரங்களை பத்தி உங்களை எப்படி யோசிக்க வைக்குது? உங்க சொந்த ஆழ்மனசோட சக்தி, அதோட சாத்தியக்கூறுகள் பத்தி இந்த ஆய்வு உங்களுக்கு என்ன கேள்விகளை எழுப்புது? இதை நீங்க யோசிச்சு பாருங்க.